வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம ஈஞ்சம்பாக்கத்தில் அமைந்துள்ள நம்ம சங்கம், ஆட்டோ சங்கம். அன்றைக்கி வந்து மே தினத்தின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடியிருந்தோம் நம்ம மே தினத்தை கொண்டாடுறதுக்காக. அன்றைக்கி வந்து நம்ம சங்கத்தில் வந்து கொடியேற்றி நம்மளுடைய மே தின ஒற்றுமையை நம்ம வந்து தொழிலாளர் ஒற்றுமையை வந்து நிலைநாட்டியிருந்தோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, அன்னைக்கு வந்து எடுத்த கொடியேற்றலின் போது எடுத்த இதுதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோழர்கள் வந்து கொடியேற்றி சிறப்புரை ஆற்றுறாங்க. தொடர்ந்து பாருங்கள். ஓகே மக்களே.
கம்யூனிஸ்ட் கட்சியில் பயணித்த உங்களோடு உங்களில் ஒருவராக பயணித்த தமிழ்ச்செல்வன் தோழனுடைய விருப்பமும் என்ன, நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது அவருடைய மிக முக்கியமான விருப்பம். இந்த ஒற்றுமையை தளர்த்திட்டு நாமெல்லாம் உடஞ்சு போறோம் இல்ல செதஞ்சு போறோம் அப்படின்னா இந்த மே தினத்துக்கான அர்த்தம் இல்லாம போயிடும். தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய தியாகத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். தோழர்கள் அன்னைக்கு சிக்காகோ நகர்ல இந்த 8 மணி நேர உழைப்புக்காக நூற்றாண்டுகளாக போராடியதனுடைய தியாகத்தினுடைய நினைவுதான் இந்த மே தினம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 100 நாள் போராட்டம். தமிழ்ச்செல்வனுடைய தோழனுடைய தியாகம் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பல ஆண்டுகள் தியாகங்கிற மாதிரி தான். இத்தனை ஆண்டுகள் தியாகத்தினுடைய பயன்தான் இந்த மே தினம். மீண்டும் நம்முடைய போராட்டங்கள் எவ்வளவு வலிமையா இருக்கோ அந்த அளவுக்கு சிஐடியுனுடைய வலிமை இருக்கும். சிஐடியு எந்த அளவுக்கு வலிமையா இருக்கும், நம்மளுடைய குரல் அந்த அளவுக்கு இந்த சமூகத்துல வலிமையா இருக்கும். அதுதான் யாருடைய நோக்கம், அதுதான் சிஐடியுனுடைய நோக்கம், அதுதான் தோழர் தமிழ்ச்செல்வனுடைய நோக்கம், அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியின் நோக்கம். தோழர் தமிழ்ச்செல்வன் எங்க இருந்தாரு? தன்னுடைய இறப்பு வரைக்கும் உங்களில் ஒருவராக, கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒருவராக இருந்தாரு. நல்லவர்கள்லாம் எங்க இருப்பாங்க? தமிழ்ச்செல்வன் தோழர் போராடுறவர் எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் இருப்பாங்க. அப்படி தோழர்களுடைய தியாகத்தை நாம் உயர்த்தி பிடிக்கிறோம் அப்படிங்கிறத நினைவு கூர்ந்து நாம் அனைவரும் வருகிற நாட்கள்ல போராட்ட குணத்தோட அவருடைய தியாகத்தை நினைவு கூறுவது போல ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை வலிமைப்படுத்தி மக்களுக்கான போராட்டம் நமக்கான போராட்டம் தனித்தனியா கிடையாது.
ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
மக்களோட போராட்டமும் நம்ம போராட்டம் ஒண்ணுதான்.
அப்புறம் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும்.
அவன் பாக்கெட்ல 10 ரூபா பணம் இருந்தாதான் நம்ம ஆட்டோல வந்து ஏறுவான்.
ஓகே மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்ப அவனுக்கு விலைவாசி உயர்வு வருதுன்னா நம்ம வீட்லயும் சோறு.
நன்றி, வணக்கம்.